இதில் நம்ம இன்றைக்கி என்ன கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம்னா இருபத்தி மூணு பதினொன்று இருபத்தஞ்சுக்கு தான் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். So welcome back to Junga Kerala lottery நண்பர்களே. ஸோ இருபத்தி மூணாந்தேதி என்ன ட்ரா நம்பர்னு பார்த்தீங்கன்னா எஸ்எம் முப்பது. ஓகேங்களா? எஸ்எம் முப்பதுக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சூப்பரான ஒரு திறமையான நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க கெஸ்ஸிங்குள்ளே போகலாம். ஸோ கெஸ்ஸிங் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. ஓகேங்களா? சரி வாங்க கெஸ்ஸிங்க்கு போகலாம். அதுக்கு முன்னாடி கேஎல் டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள், ஓகேங்களா, எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு பதினெட்டு இந்த நம்பருக்கு கேஎல் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான டைம் மூணு மணி, டிஆருக்கான லாஸ்ட் டைம் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு, அஞ்சு ஐம்பத்தஞ்சு, ஏழு ஐம்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஒரு சூப்பரான ஒரு திறமையான ஒரு நல்ல கெஸ்ஸிங் நம்ம சேனல்லே பார்த்து இதுலேயே போட்டு வின்னிங் எடுத்துக்கலாம். ஒரு சூப்பராக இன்றைக்கி அளவு கடந்த வெற்றி வந்திருக்கும். அந்தளவுக்கு திறமையாக நமக்கு வின்னிங் கொடுக்கக்கூடிய வந்தால் அமௌண்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரே நண்பர் யூடியூப்லேயே இவர் மட்டும் தான். ஸோ இவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஜுங்கா மூலியமாக போகிறீங்க, ஜுங்கா கேரளா லாட்டரின்னு சொல்லி டைப் பண்ணிடுங்க. ஸோ டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. ஓகேங்களா? வாங்க கெஸ்ஸிங் போகலாம் நண்பா. ஸோ அதே மாதிரி பம்பரில் நம்ம என்ன கொடுத்தோன்னு பார்ப்போம். ஸோ பம்பரில் இன்றைக்கி சரியான ஒரு வெற்றி. ஓகேங்களா? என்ன கொடுத்துருந்தோம்னா ஆல் போர்டு ரெண்டு நாலு தான் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதே மாதிரி இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு தான் கொடுத்துருந்தோம். ஸோ கெஸ்ஸிங் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துட்டோம். ஓகேங்களா? அதனால் பிசி மட்டும்தான் வின்னிங்கு. அதே மாதிரி ஆல் போர்டில் ரெண்டும் நாலும் வின்னிங்கு. அதே மாதிரி பிசியில் ஏசிபிசி ஏபியில் நாற்பத்தி ரெண்டு வின்னிங். இதே மாதிரி நம்ம வீடியோவை இன்றைக்கி சப்போர்ட் பண்ண மாதிரி எல்லா நாளும் சப்போர்ட் பண்ணி வேண்டிக்கிறேன். சரி வாங்க கெஸ்ஸிங் போகலாம். நம்ம இருபத்தி எஸ்எம் முப்பதுக்கு தான் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஸோ ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு அடித்ததுலேருந்து பிசி ஐம்பத்தி மூணு திருப்பிட்டாங்க. அதே மாதிரி எழுபத்தஞ்சி ஏசியில் வந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து சியில் அஞ்சு அடித்தது பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சோடு நிற்கிது. ஓகேங்களா? அப்போ சியில் ஏ பி சி சியில் அஞ்சு வரணும் திரும்ப. அதே மாதிரி பியில் வந்தது அப்படின்னா ஏழு அடித்தாச்சு, ஏழு அஞ்சு சி சியில் பியில் ஒன்று வரணும் பதினஞ்சு. ஏவில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்காத நம்பர் என்ன, நாலு அஞ்சு எட்டு நாலு ரெண்டு. ஸோ ரெண்டு திரும்ப வரலாம். ஓகேங்களா? அப்போ இரநூத்தி பதினஞ்சு ஒரு நம்பர். இந்த சார்ட் மெத்தேடில் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வார சார்ட்டில் பார்த்தீங்கன்னா போன வாரம் ஏழு நாலு சைபர் ஓகேங்களா, எட்டு ரெண்டு ஒன்பது. ஸோ இப்போ இதுலேருந்து நமக்கு பெறக்கூடிய ஒரே நம்பர் ஒன்று தான் ஆல் போர்டில் வரணும். ஓகேங்களா? ஆல் போர்டில் ஒன்று ப்ளே பண்ணிக்கோங்க. அதேமாதிரி சியில் அஞ்சு சைபர் பதினஞ்சு டு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஓகேங்களா? ஸோ இதுலேயே ஏசிபிசி ஏபி பிரித்து போட்டுக்குங்க. ஒரு சூப்பரான வெற்றி வரணும், சரி வந்தாகணும். அதேமாதிரி ஏசிபிசி ஏபியில் ஏசி பிசி ஏபி ஓகேங்களா, இந்த கெஸ்ஸிங்கில் ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு இருபத்தி ஒன்று பன்னெண்டு. ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணி வச்சுங்க ஓகேங்களா? மீண்டும் நல்ல கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா. JUNGA KERALA LOTTERY லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.